குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Simmam சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நல்ல நிலைமையிலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவான் இப்போது 10ஆம் இடத்திற்கு மாறுகிறார். 10ஆம் இடத்துல அப்படி ஒன்றும் பெரிய பலன்களை அவர் செஞ்சிட போகிறதில்லை. அதே நேரத்தில் 10இல் குரு பதவியை பறிப்பார். இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் வந்து இந்த கோட்சார ரீதியாக 10ல் குருவில் பதவி டபுளாக கிடைச்சவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஆக கோட்சார ரீதியாக சில விஷயங்களில் அந்த முனிவர் பாடினார், இந்த முனிவர் பாடினார் என்பது போன்ற கருத்துக்களை காதில் ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு நிலையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். இந்த வருஷத்துக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடிய சில சில விஷயங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் நெகட்டிவான சில விஷயங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. அடுத்த வருஷம் அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. என்ன ஒன்று, இந்த வருஷம் எதையாவது வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எதையாவது ஒன்று ஆரம்பித்து வச்சு அடுத்த வருஷம் சிக்கலில் கொண்டு வந்து விடுவார். ஆகவே வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் இப்போதைக்கு புதுசாக ஆரம்பிக்க வேண்டாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளை அப்படியே நீடிச்சு என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதை அப்படியே நீடித்து பார்க்கக்கூடிய அமைப்புகள் தான் இப்போது இருக்கும். இன்னொன்று, 2ஆம் இடத்து 10ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் 2, 4 போன்ற இடங்களை ரொம்ப வலிமையாக பார்ப்பார். 2, 4, 6ஆம் இடங்களை அவர் பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். தனலாபம் வரும், காசு பணம் கிடைக்கும். அதை வைத்து உங்களுடைய வீடு வாகன அமைப்புகளை தீர்த்து கொள்ள முடியும். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்துல வர்றதுனால கிராமத்தில் உள்ளவங்க வீடு கட்டுறது அல்லது ஏற்கனவே வீடு கட்டி பாதியில் நிறுத்தினவங்களுக்கு அதற்கான ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள் போன்றவைகள் கிடைப்பது, அல்லது நகரத்தில் ஒரு சிறு ஃப்ளாட்டாவது வாங்கிடணும், தனியாக வீடு கட்ட முடியலன்னா கூட அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு ஃப்ளாட்டாவது வாங்கிடணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கடன் வாங்கி அதற்கான ஒரு வீடு வாங்கக்கூடிய தன்மைகள் என வீடு வாகன அமைப்புகள் நிறைவேறும். சின்ன பசங்க 18 வயசு, 19 வயசு, 20 வயசில் இருக்கக்கூடியவர்கள் இப்போ தான் லைசன்ஸ் வாங்கிட்டோம், லைசன்ஸ் எல்லாம் கிடச்சிருச்சு, ஆனால் அப்பா அம்மா தான் பைக் வாங்கி தர மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு பைக் வாங்கி, ஏன்னா நீங்கள் ஓட்டுற வேகத்தை பார்த்தா தான் இங்கே பக்கத்தில் காரில் போகிறவங்களுக்கும் இன்னொரு பைக்கில் போகிறவங்களுக்கும் பயமாக இருக்கே, அப்போ இப்படிலாம் ஓட்டுறானே இவனுக்கு என்ன வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான எண்ணத்தில் பயந்து கொண்டு இருந்த அத்தனை சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய் தந்தையர் வாகனம் வாங்கி கொடுக்குற அமைப்பு இருக்குது. இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகே வாகன பிராப்தி இளைஞர்களுக்கு உண்டு. நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், நல்ல விதமான வேலை கிடைக்கும், படிப்பு நல்லா வரும். என்ன எது எப்படி கஷ்டமாக இருந்தாலும் மாணவர்களுக்கு படிப்பு நன்றாக வரக்கூடியது, கல்வி சூழல்கள் நன்றாக இருக்கக்கூடிய, கல்வியில் சரியான வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய, நம்ம என்ன படிக்கிறோமோ அதை அம்மா அப்பா அதுக்கு சேர்த்து விடக்கூடிய, கல்வி கட்டணங்களை செலுத்துவதற்கு தாய் தந்தைக்கு நல்ல விதமான பொருளாதார வசதிகள் இருக்கக்கூடிய, 4ஆம் இடத்தின் முழு பயன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது. வேலை மாற்றம் வேண்டவே வேண்டாம். சட்டியிலிருந்து தப்பி அடுப்பில் விழுவீங்க. இப்போ வேலை மாற்றம் வேண்டாம். இப்போ வேலை மாறுறதை வந்து அடுத்த வருஷம் அஷ்டமச்சனி ஆரம்பிக்கும் போது அதிலேயே கொஞ்சம் சிக்கல்கள் வரும். ஆகவே வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் கொஞ்சம் சிம்மராசிக்காரர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ஆரோக்கிய அமைப்புகளை பார்த்தீங்கன்னா கூட 60-70 வயசில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருக்கும். ஆனாலும் பெரிய அளவில் ஒரு வெள்ளம் தலைக்கு மேலே போயிடுச்சுன்ற மாதிரிலாம் ஒன்றும் வராது. சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே சனி 7ஆம் இடத்தில் இருப்பது கணவன் மனைவிக்கிடையே முணுமுணுப்புகளை கொடுத்து கொண்டு இருக்கின்ற அமைப்பு தான். மனைவி இந்த பக்கம் ரூமை பார்த்து பேச, கணவன் அந்த பக்கம் ரூமை பார்த்து ஆமான்னு சொல்ல, இந்த மாதிரியான சுகத்தை பார்த்து பேசி கொண்டிருக்கின்ற நிலைகள் இப்போது 10ஆம் இடத்திலிருந்து மாறி குடும்பத்தை பார்க்கக்கூடிய குருவால் ஓரளவுக்கு குடும்ப ஒற்றுமை வரக்கூடிய அமைப்பு இருக்கும். சில நேரங்களில் தூரத்தில் இருக்கக்கூடிய கணவர் மீண்டும் தாய்நாட்டிற்கு அல்லது சொந்த ஊருக்கு வந்து விட வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடிய மனைவிமார்கள் அனைவருக்குமே கணவரால் நிம்மதி, கணவர் மறுபடியும் ஊருக்கு வரக்கூடிய, வீட்டிற்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய நல்லதொரு குருப்பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 2024 குருப்பெயர்ச்சி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.